ஓம் நாராயணாய வித்மஹே பூமிபாலாய தீமகி தன்னோ வராக பிரச்சோதயாத் தன்னோ வராக பிரச்சோதயாத்.
திரேதா யுகத்துல மேகநாதன்னு ஒரு அரசர் இருந்தார். அவரோட மகன் பலி. பலி சிறப்பா ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தார். மாலி, மால்யவான், சுமாலின்னு மூணு அரக்கர்கள் தேவர்களோட போர் புரிய பலியோட உதவிய கேட்டாங்க. ஆனா பலி மறுத்துட்டார். அதை தொடர்ந்து நடந்த போர்ல அரக்கர்கள் தோத்துட்டாங்க. திரும்பியும் பலி கிட்ட உதவி கேட்டு வந்தாங்க. அரக்கர்களுக்காக தேவர்களோட பலி போர் புரிஞ்சு ஜெயிச்சார். அதனால அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டுச்சு. அந்த தோஷத்தை போக்கிக்கிறதுக்காக பெருமாளை குறிச்சு தவம் இருந்தார். பெருமாள் அவருக்கு வராக ரூபத்துல காட்சி கொடுத்து அவர் தோஷத்தை போக்கினார். பலி வேண்டி கேட்டுக்கிட்டதால அந்த ஸ்தலத்திலேயே கோயில் கொண்டார். இதுதான் மாமல்லபுரத்துக்கு பக்கத்துல இருக்க திருவிடந்தை வராகபுரி கஷேத்திரம். ஆதி வராகரா பூமாதேவியோட இங்க இறைவன் காட்சி கொடுக்கறதால இது வீடு கட்டவும் நிலம் வாங்கவும் யோகம் தர்ற ஸ்தலமா கருதப்படுது. சரி, எதுக்காக இந்த வராக அவதாரம் நிகழ்ந்தது? சனத்குமார முனிவர்கள் வைகுந்தத்துக்கு போனப்போ அவங்கள உள்ள போக மறுத்த வைகுந்த காவலர்களான ஜெயன் விஜயன் சனத்குமாரர்கள் சாபத்தால காசியப்பருக்கும் திதிக்கும் ஹிரண்யகசிபு ஹிரண்யாக்ஷன் ரெண்டு அசுரர்களா பிறந்தாங்க. ஹிரண்யாக்ஷன் பிரம்மதேவரை குறிச்சு கடும் தவம் செஞ்சு வரங்கள் மூலமா ஜெயிக்க முடியாத அசுரனா ஆனார். பூமியை கைப்பற்றி கடலுக்கு அடியில மறைச்சு வச்சார். தேவர்களும் முனிவர்களும் பெருமாள் கிட்ட பூமியை மீட்கணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. பெருமாள் பெரிய தந்தங்களோட வராக வடிவத்தை, அதாவது ஒரு பன்றி வடிவத்தை எடுத்து ஆதி கடலுக்குள்ள போனார். வராகருக்கும் ஹிரண்யாக்ஷனுக்கும் நடுவுல ஆயிரம் வருஷங்கள் போர் நடந்தது. போர்ல வராக பெருமாள் ஹிரண்யாக்ஷனை அழிச்சார். பூமியை தன்னோட தந்தங்கள்னால தண்ணியை விட்டு மேலே எடுத்துட்டு வந்து நிலைநிறுத்தினார். இந்த வராக பெருமாளாதான் பலிக்கு வராகபுரி கஷேத்திரத்துல பெருமாள் காட்சி கொடுத்தார். ஒரு சமயம் ஒரு தேவ கன்னிகை குனி தனக்கு ஏற்பட்ட ஒரு சாபத்தின் காரணமா பூமிக்கு வந்தாங்க. முன்னூத்தி அறுபது பெண் பிள்ளைகளை பெத்தெடுத்தாதான் அவங்களுக்கு சாபத்துல இருந்து விமோச்சனம் கிடைக்கும். சரஸ்வதி நதிக்கரையில தவம் செஞ்சுட்டு இருந்த முனிவர்கள் கிட்ட தன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டாங்க. எல்லாரும் மறுத்துட்டாங்க. காலவ முனிவர்னு ஒரு முனிவர் தனக்கு சாப விமோச்சனம் கிடைக்க அருளணும்னு அவர்கிட்ட கெஞ்சினாங்க. அவங்க மேல பரிதாபப்பட்ட காலவ முனிவர் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டார். தினம் ஒரு பெண் குழந்தைன்னு முன்னூத்தி அறுபது பெண் குழந்தைகளை பெற்றெடுத்த குனி சாப விமோச்சனம் அடைஞ்சு தேவலோகத்துக்கு திரும்பி போயிட்டாங்க. காலவ முனிவர் முன்னூத்தி அறுபது பெண் பிள்ளைகளையும் வளர்த்தார். அழகுலையும் அறிவுலையும் சிறந்திருந்த அந்த பெண் பிள்ளைகளுக்கு கால காலத்துல கல்யாணம் கூடி வரல. காலவ முனிவர் கோயில் கோயிலா போனார். கடைசியில இந்த வராகபுரி கஷேத்திரத்துக்கு வந்தார். வராகமூர்த்திய தரிசிச்சார். இவர்தான் தன் பிள்ளைகளை திருமணம் செஞ்சுக்கணும்னு அவரை மனசுல நிறுத்தி தீவிரமா பிரார்த்தனை செஞ்சார்.
அவரை சோதிக்க நினைச்ச வராக பெருமாள் பிராமணர் வடிவத்துல வந்தார். உன் பொண்ண நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னார். உடனே முனிவர் எனக்கு முன்னூத்தி அறுபது பெண் பிள்ளைகள்னு சொன்னார். அதுக்கு அந்த பிராமணர் பரவாயில்ல, நானே அத்தனை பேரையும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னார். ஏன் முதல் பொண்ண கல்யாணம் முடிச்ச உடனே நீங்க திருமணம் ஆனவர் ஆயிடுவீங்க, அப்புறம் திரும்பியும் பொண்ணு கொடுக்கறது தர்மம் இல்லையே, எப்படி மத்த பொண்ணுங்களை உங்களுக்கு கன்னிகாதானம் செஞ்சு கொடுக்க முடியும்னு கேட்டார். அதுக்கு அந்த பிராமணர் நான் தினமும் பிரம்மச்சாரியா வந்து உன் பெண்களை திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொன்னார். அப்படி ஒரு வருஷ காலத்துல தினம் ஒரு பொண்ணுன்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டார். கடைசி நாள் தன் பிள்ளைகளை காணும்னு காலவ முனிவர் தேட அங்க வராக பெருமாள் முன்னூத்து அறுபது பெண்களையும் ஒரே உருவமா மாத்தி கருவறைக்குள்ள தன் இடது கால உயர்த்தி அது மேல உட்கார வச்சுக்கிட்டார். முன்னூத்தி அறுபது பெண்களையும் ஒரு பெண்ணா மாத்தினதுனால அவங்களுக்கு அகிலவல்லி தாயார்னு பேரு. அதாவது நாமெல்லாம் நாயகி, பெருமாள் நமக்கெல்லாம் நாயகன். அந்த தத்துவத்தின் அடிப்படையில தான் இந்த கோயிலோட வரலாறே அமைஞ்சிருக்கு. முன்னூத்தி அறுபது பெண் பிள்ளைகள்ல மூத்த பெண்ணுக்கு கோமலவல்லின்னு பேரு. இங்க தனி சந்நிதியில இருக்க தாயாருக்கு பேர் கோமலவல்லி. வராக பெருமாள் காலவ முனிவரை பார்த்து உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டார். அதுக்கு காலவ முனிவர் எனக்கு அருளுன இந்த காட்சிய வரும் காலத்துல எல்லாருக்கும் அருளணும்னு கேட்டுக்கிட்டார். இன்னைக்கும் அதே கோலத்துல திருவான தாயார இடது தொடையில தாங்கியபடி காட்சி கொடுக்கிறார். அதுவே இந்த ஸ்தலத்துக்கு திருவிடந்தைன்னு பேரா அமைஞ்சது. இந்த வரலாற்று கதை காரணமா இந்த இறைவன் திருமண வரமருளும் இறைவனா காட்சி கொடுக்கிறார். முதல் நாள் திருமணத்துல பங்கேற்க வந்த ரங்கநாதர் தினமும் இங்க ஒரு கல்யாணம் நடக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ரங்கநாயகி தாயாரோட இங்கேயே தனி சந்நிதியில கோயில் கொண்டார். இது திருமங்கை ஆழ்வாரால பாடல் பெற்றதுனால நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒன்னாவும் திகழுது. எல்லா கோயில்கள்லயும் திருக்கல்யாண வைபவத்தப்போ இறைவனுக்கு திருஷ்டி போட்டு வைப்பாங்க. அது அபிஷேகம் செய்யறப்போ கலைஞ்சு போயிடும். இங்க தினமும் கல்யாணம் செஞ்சுக்கிற பெருமாளுக்கு இயற்கையாவே அழியாத ஒரு திருஷ்டி போட்டு இருக்கு. இது இன்னும் விசேஷம். இதனால இந்த ஸ்தலம் திருஷ்டிய போக்குற ஸ்தலமாவும் கருதப்படுது. தினமும் கல்யாணம் செஞ்சுக்கிறதால இந்த பெருமாளுக்கு நித்திய கல்யாண பெருமாள்னும் பேரு. பூமாதேவியான அகிலவள்ளி தாயார தன் இடது தொடையில தாங்கி இருக்க வராக பெருமாளோட இடது கால ஆதிசேஷனும் அவர் மனைவியும் தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிற கோலத்துல இங்க பெருமாள் காட்சி கொடுக்கிறார். அதனால இது ராகுகேது தோஷ நிவர்த்தி ஸ்தலமாவும் இருக்கு. ஹரிகேசரி வர்மன் ஒரு மன்னன் மகாபலிபுரத்துல இருந்து தினம் இங்க வந்து பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு போவார். பெருமாள் மேல இருந்த அதீத பக்தியால இங்கேயே குடியேற விரும்பினார். அவர் பக்தியால சந்தோஷப்பட்ட பெருமாள் மகாபலிபுரத்துல ஸ்தல சயன பெருமாளா தோன்றினார்னு அந்த திருக்கடல் மல்லை கோயில் புராணம் சொல்லுது.
இந்த ஸ்தலத்தோட பெருமையை உணர்ந்த ஒரு பல்லவ மன்னன் தினமும் இங்க ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சார். ஒரு நாள் ஒரு பொண்ணுக்கு ரொம்ப நேரம் ஆகியும் மாப்பிள்ளையே அமையல. காத்திருந்து காத்திருந்த மனசு நொந்து போன அந்த மன்னன் வராகரை நினைச்சு அழுது கும்பிட்டார். அப்போ அங்க ஒரு அழகான இளைஞன் வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். மன்னா எம்மை பார்னு சொன்ன அந்த இளைஞன் வராகரா காட்சி கொடுத்து கருவறைக்குள்ள போய் மறைஞ்சார். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அந்த மன்னன் இந்த ஆலயத்துக்கு நிறைய திருப்பணிகள் செஞ்சார். இத்தனை பெருமைகளும் நிறைஞ்சிருக்க இந்த ஆதிவராக நித்திய கல்யாண பெருமாள் கோயில் மாமல்லபுரத்துக்கு முன்னாடி கிழக்கு கடற்கரையை ஒட்டி இருக்கு.